Welcome to fresh samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது காயல்பட்டினம் special paachoru தான். இது சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு நான் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கிறேன். ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் கொதித்து வந்ததும் பாஸ்மதி அரிசியை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிட வேண்டியதுதான். நம்ம ஊற வச்சுட்டு திரும்ப ஆட் பண்ணோன்னா ரைஸ் வந்து சீக்கிரத்திலே உடஞ்சி போயிடும். பாஸ்மதி ரைஸை ஆட் பண்ணி லைட்டாக மட்டும் கிளறி விட்டுட்டு பாதி வெந்தால் போதும். ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் குக் ஆகுனதும் அது கூட நம்ம சுகர் ஆட் பண்ணிடலாம். கரண்டியை விட்டு ரொம்பவும் கிளறிட்டே இருக்கக்கூடாது. கிளறினாலும் சாதம் உடஞ்சிரும், குழஞ்சி போயிடும். இப்போ நம்ம கையை வச்சு எடுத்து பார்க்கும்போது தெரியும், அரிசி லைட்டாக வளைஞ்சு வந்துட்டுனாலே பாதி அளவுக்கு குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த அரிசி பாதி வேக்காடு வெந்ததுனால சுகரும் ஆட் பண்ணுறதுனால நல்லா சாப்பிடும் போது சாதம் குலைவாக இல்லாமல் கொஞ்சம் வாயில் நச்சு நச்சுன்னு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுதான் கரெக்டான பதம் பாச்சோருக்கும். இந்த paachoru செய்கிறதுக்கு தேங்காய் எப்படி துருவணும், அதனுடைய வெளியில் உள்ள கருக்கெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணணும் சொல்லி சாப்பாட்டு அரிசிலேயே paachoru போட்ட வீடியோவோட லிங்க்கை கீழே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ சுகர் எல்லாம் நல்லா கரைஞ்சி அந்த சாதத்தோடு இறுகி வந்துருச்சு. நமக்கே தெரியும், பார்க்கும்போது அந்த பாவாக தெரிய ஆரம்பிக்கும். அந்த டைமில் மூணு கப் அளவுக்கு தேங்காய் பூ துருவி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணணும். தேங்காய் பூ மிக்சியில் துருவி போடுறதை விட நல்லா உதிரி உதிரியாக வர்ற மாதிரி துருவி போட்டால் தான் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். இப்போ அந்த சுகர், அரிசி, தேங்காய் பூ எல்லாம் சேர்ந்து வேகிற அளவுக்கு நம்ம கிளறி விட்டு அதை நல்லா குக் பண்ண விட்டுக்கணும். தேங்காய் பூ மூணு கப்பு போட்டால் தான் அந்த paachoru இனிப்பு எல்லாமே தேங்காவோடு சேர்ந்து செட் ஆகும். இப்போ இது எல்லாமே நல்லா குக்காகி வர நேரத்தில் பாதாமை நைட்டே ஊற வச்சு தோல்லாம் எடுத்து வச்சுட்டு பாதாமை நல்லா நீட்ட நீட்டமாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பாதாம், பிஸ்தா, முந்திரி இந்த மூணு நட்ஸையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அது நம்மளோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான், எவ்வளோ நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் நிறையா போட்டிருந்தேன்னா சாப்பிடும் போது பாதாம் பிஸ்தா எல்லாமே நிறையா இருக்கிற மாதிரி தெரியும்.
நட்ஸை மூணையும் ஆட் பண்ணி விட்டுட்டு அப்படியே சிம்லே வச்சு லைட்டாக கிளறி விட்டுட்டு நம்ம இறக்கிற வேண்டியதான். நட்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணி சிம்லே வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் குக் பண்ண விட்டால் போதும். விருப்பப்பட்டால் நெய்யில் ரோஸ்ட் பண்ணி கூட நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பிறகு ரோஸ் எசன்ஸு ஒரு ரெண்டு ட்ராப் மட்டும் அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னுக்கூட்டி ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு கிளறி விட்டு அப்படியே எடுத்து வச்சிடலாம். இந்த ரெசிபி சீக்கிரத்தில் கெட்டு போகாது, நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரைஸை வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி. ஜீரக சம்பா ரைஸ்லேயும் நம்ம பண்ணலாம். ஏற்கனவே டெய்லி யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசியில் பண்ண paachoru, அதில் அதனுடைய மெத்தட் எல்லாமே கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணியிருப்பேன், எப்படி எப்படி பண்ணணும்னு சொல்லி. அந்த லிங்க்கை கீழே கொடுத்துருந்தேன். இப்போ சூப்பரான நமக்கு paachoru ரெடி ஆகிட்டு, காயல்பட்டினத்தில் தம்மடை எவ்வளோ ஃபேமஸாக சாப்பிடுவோமோ அதே மாதிரி இந்த பாச்சோறும் நமக்கு கிடைக்கும். நல்லா பார்க்குறதுக்கு ஒயிட்டாக அந்த அரிசி பாதி வெந்தும் சுகர் எல்லாம் சேர்ந்து தேங்காய் போட மிக்ஸ் ஆகி சாப்பிடும் போது செம டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போகிற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.